Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நிறைய கலர் பேப்பர்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான walldecor தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் பேப்பருமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த craft பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்ட்போர்டு பீஸை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ அந்த பீஸில் நான் வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் வந்து போட்டு விட்டுருக்கேன். நீங்கள் வந்துட்டு பெரிய ரவுண்டு கூட நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அதுக்கு உள்ளே வந்துட்டு இன்னொரு ரவுண்ட் வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். ஸோ அதை விட கொஞ்சம் சின்னதாக வந்து நம்ம போட போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போட்டாச்சு. இந்த ரெண்டு ரவுண்டுக்கும் இடையில வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கேப் இருந்தாலே வந்துட்டு போதும். இந்த அளவுக்கு வந்துட்டு போட்டால் அப்படின்னா வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்டு வந்து அப்படியே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இந்த ரவுண்ட் பீஸை இப்போ நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த walldecor வந்துட்டு ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ரவுண்ட் பீஸ் வந்துட்டு நல்லா பெருசாக வந்து ரவுண்ட் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த walldecor வந்துட்டு உங்களுக்கு நல்லா பெருசாகவே வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உழுக வந்துட்டு ஒரு ரவுண்ட் வந்து போட்டோம் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நைஃப் வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து சிசர் வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு colourpaper வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ரவுண்ட் பீஸ் வந்து ட்ரா பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து மடிச்சுட்டு கட் பண்ணும்போது ஒரே டைமில் நம்மளுக்கு வந்துட்டு 4 பீஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நல்லா பெரிய ரவுண்டாக கூட நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய ரவுண்ட் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம ஃப்ளவர் தான் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்துட்டு உழுக்க உழுக்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வளைவாக இருக்க மாதிரி வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வளைவு வளைவாக கட் பண்ணோம் அப்படின்னா அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரோஸ் மாதிரி நம்ம வந்து கிடைக்கும் லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ரோல் பண்ணிகிட்டே வாங்க. லாஸ்ட்டில் வந்துட்டு நல்லா விட்டுட்டு நல்லா அந்த ஃப்ளார் வந்து நல்லா பெருசாக வந்து ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு க்ளூ வந்து போட்டு ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஃப்ளவர் வந்து நல்லா பெருசாக வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு க்யூட்டான ஃப்ளவர் வந்து கிடச்சிருச்சு. நல்லா வந்துட்டு ஒரு ரோஸ் மாதிரி வந்துட்டு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நான் இன்னொரு பீஸுமே வந்து பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இதே மாதிரி நம்ம வந்துட்டு கொஞ்சம் நிறைய பீஸ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நல்லா வந்துட்டு கலர் கலராக நிறைய வந்து கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ
பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கார்ட்போர்ட் பீஸுமே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸுமே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ரெண்டத்தையும் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் பேப்பர் வந்து எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பீஸையும் வந்துட்டு ரெண்டாக நம்ம வந்து மடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இதையுமே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இதில் வந்து பேப்பர் ஸ்டிக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இது அந்த மாதிரி வந்துட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு சுருட்டிகிட்டே வந்துட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி சுற்றிட்டே வந்ததுக்கப்புறம் க்ளூ வந்து அப்ளை பண்ணி ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பேப்பர் ஸ்டிக் வந்துட்டு அழகாக வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்துட்டு இதுக்குள்ளே குச்சி வச்சு கூட நீங்கள் சுற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுற்றலாம். அப்படி இல்லைன்னா இது வந்துட்டு சும்மா கைட்டை சுற்றினாலே வந்துட்டு அழகாக வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு லாஸ்ட்டு ரெண்டு சாரி அந்த கடைசி அந்த ரெண்டு சைடில் மட்டும் நம்ம வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி நான் வந்து இன்னும் கொஞ்சம் பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த பீஸ் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இன்னுமே வந்து தேவைப்படும். நான் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சம் பீஸ் வந்து நான் ரெடி பண்ணினேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்டிக்கை வந்துட்டு ரெண்டு சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஒன்று வந்துட்டு பெருசாக இருக்கிற மாதிரி, இன்னொன்று வந்துட்டு அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு மெஷர்மெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லா பீஸ்லேயும் நம்ம வந்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ரெண்டு சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பெருசாக, ஒன்று வந்து அதை விட சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த பெரிய பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பீஸை வந்துட்டு இப்படி நாலு சைட்லேயுமே வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வச்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சு நம்ம வந்து பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு நாலு சைட்லேயுமே வந்துட்டு க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒட்டி விட்டுட்டேன். நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபெவிகால் தான் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட ஹார்டில் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு ஃபெவிகாலே வந்துட்டு போதும். அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த குட்டி பீஸை வந்துட்டு ரெண்டு பெரிய பீஸ்க்கும் ரெண்டு சைடில் நம்ம வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி நாலு சைட்லேயுமே நம்ம வந்துட்டு வைக்கணும். இப்போ நான் வந்துட்டு க்ளூ வந்து போட்டு ஒட்டிட்டு க்ளூ வந்து போட்டுட்டு நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு க்ளூ வந்து போட்டுட்டு ஒட்டி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு எல்லா பீஸுக்கும் வந்துட்டு மூணு மூணு பீஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி அதை விடவும் சின்ன பீஸ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஸோ இது வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அதை விட குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து நம்ம வந்து வச்சு விட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அழகாக வந்து வச்சு பாருங்கள். வச்சு பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அழகாக நீட்டாக வந்து ஒட்டி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டேப் வந்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு எக்ஸ்ட்ரா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி டேப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணுறோம். ஸோ ஃபெவிகால் வந்து நல்லா காஞ்சிச்சு அப்படின்னாலே வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்து இருக்கும்.
வந்துட்டு.
இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஸ்ட்ராங்னஸ் வந்து தேவைப்படும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து டேப் வந்து யூஸ் பண்ணிட்டு நல்லா எல்லா ஸ்டிக்கையும் வந்துட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வந்து எடுக்க போகிறோம். ஸோ எடுத்துட்டதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து க்ளூ வந்து போட்டு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்து போட்டு ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்துட்டு க்ளூ போட்டே வந்து ஒட்டிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த டபுள் சைட் டேப் வந்துட்டு செவுத்துல ஏதாச்சும் வாலில் நம்ம வந்து ஒட்டும்போது மட்டும்தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்க்கு பின்னாடி ஒட்டிட்டு நம்ம வந்து இதில் வந்துட்டு ஒட்டும்போது வந்துட்டு அந்தளவுக்கு கொஞ்சம் அதாச்சும் ஒட்டும் போது நல்லா வந்து ஒட்டிரும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்துட்டு அது அப்படியே வந்து விட்டுட்டு வர மாதிரி வந்துட்டு இருக்கும். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டேன். டபுள் சைட் டேப் வந்துட்டு எல்லா ஃப்ளவர்ஸுக்கும் பேக் சைடில் நான் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த ரவுண்ட் பீஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்து விழுகிற மாதிரி வந்து இருந்துச்சு கொஞ்சம் நேரம் கழித்து. அதுக்கப்புறம் நான் அந்த டபுள் சைட் டேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஃபெவிகாலே வந்து போட்டு ஒட்டிட்டேன். ஸோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபெவிகாலே வந்துட்டு பெஸ்ட்டு. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒட்டி எடுத்துட்டோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட craft வந்து இதோட வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இதுவே வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகாக தான் வந்து இருந்துச்சு. நான் வந்துட்டு அதனால் வந்துட்டு இதோட வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன், இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து இன்னுமே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்டிக்ஸ்லேயும் ஒரு ஒரு ஃப்ளவர்ஸ் வந்து வச்சு ஒட்டிங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இப்படியே வந்து விட்டுட்டேன். இது இப்படியே வந்து பார்க்கறதுக்கு அழகாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு பேக் சைடில் நீங்கள் வந்துட்டு டபுள் சைட் டேப் போட்டு உங்கள் வால் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஹேங்கிங் மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு த்ரெட் வந்து போட்டு நீங்கள் ஹேங் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த craft உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் வந்து பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய craft வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.